நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
கொடியனே, தூஷணனை கொன்று என் கோபத்தை தூண்டிவிட்டாய். எங்களுடைய வித்தையை நீ காட்டுகிறாயா? இப்போது உன்னை பெரிய மாயாவியாக நினைத்துக் கொண்டாயா? நில்லங்கே, பாடம் கற்பிக்கிறேன் உன்னுடைய மூடத்தனத்துக்கு. ஆ ஆ ஆ ம் ஆ ம் ஆ ஆ ஆ ஆ உண்மை வென்றது ராமா. வல்லமை மிக்க கரதூஷணர்களை இந்த உலகில் உன்னை தவிர யாரும் வெல்ல முடியாது. வெற்றி எப்போதும் உனக்கே.
அண்ணா, அண்ணா, இலங்கேஸ்வரா, உனக்கு தீராத அவமானம் அண்ணா. ஒரு மானிடன் உன்னை ஏளனப்படுத்தி விட்டான். இலங்கைக்கு தீரான அவமானம் வந்துவிட்டது.
என்ன நடந்தது சூர்பனகை?
அரக்கர் குல பெண்ணா அழுகிறாய்? என்ன மூக்கிலே காயங்கள்?
இது காயம் அல்ல, வாழ்முனைப்பட்டது அண்ணா.
என்ன வாழ்முனைப்பட்டதா?
ஆமாண்ணா, இது சூர்பனகைக்கு நேர்ந்ததல்ல, இந்த சூர்பனகையின் அண்ணன் ராவணனுக்கு நேர்ந்தது. ஆம், அரியாசனத்தில் அமர்ந்தும் என்ன, எங்கிருந்தோ ஒருவன் பயமில்லாமல் அத்துமீறி நுழைந்து நீ வளர்த்த அன்பு தங்கியின் மூக்கை அறுத்திருக்கிறானே.
ராவணன் தங்கையின் மூக்கை அறுத்தானா? அங்கே ஜனஸ்தானத்தில் அமர்ந்து கரதூஷணர்கள் என்ன செய்கிறார்கள்?
கரதூஷணர் அவனால் மடிந்தார்கள்.
வீரத்தின் விளக்குகளை அணைக்க முடியுமா? யாருக்கு அந்த துணிச்சல்?
ஒரு மானிடனுக்கு.
என்ன ஒரு மானிடனா? அப்படி இருக்காது. கரனும் தூஷணனும் ஆற்றலில் அதற்கேற்ற வறுமையில் எப்படி நானோ அப்படி அவர்கள். ஒரு மானிடனோடு போரிட்டவர்கள் மடிந்தார்கள் என்பது என்னால் நம்ப முடியாது. சேனாதிபதி, நீ சரியாக சொல். சூர்பனகை சொல்லுகிறாளே, அது நிஜம்தானா?
ஆம், நிஜம்தான் மன்னா.
நிஜம்தான் என்றால் இதெல்லாம் தேவர்களின் சதிதான். ஒரு மானிடன் வந்திருக்கிறான், நமது எல்லை பகுதிக்குள் புகுந்திருக்கிறான், கரனை அழித்திருக்கிறான், தூஷனை தொலைத்திருக்கிறான், இல்லையா? தேவர்களில் யார் யார் அங்கே நின்றார்கள்?
தந்தையே, இலங்கை வேந்தனான தங்களை தட்டி பார்க்க வந்தவன் அவனுக்கு வானத்து தேவர்கள் துணை இருப்பார்கள். இல்லை என்றால் இந்த மூக்கறுத்த முறைகேடு நிகழ்ந்திருக்குமா? ஆணை தாருங்கள் மைந்தனுக்கு. அந்த தேவர்களை எல்லாம் பிடித்து இந்த அவையிலே நிறுத்தி வைப்பேன். அவர்கள் தீட்டிய சதி திட்டங்களை கிழித்தெறிய.
இல்லை இளவரசே இந்திரஜித், அந்த மானிடன் பின்னால் எந்த தேவர்களும் இல்லை.
அங்கு தேவர்கள் இல்லை என்றால் அவனுக்கு இத்தனை ஆற்றல் எங்கிருந்து வந்தது?
அவன் தனித்திருந்தான்.
தனித்திருந்தான். அவன் மானிடனா இல்லை பகவானா? அவன் பகவான் விஷ்ணுவாய் இருந்தாலுமே என் எல்லையிலே தனியாக இதை செய்ய இயலாது.
ஆமண்ணா, உருவம் தான் மானிடன். அவன் ஆற்றலில் வியப்படைந்தேன். அவனுக்கு ஒரு தம்பியும் இருக்கிறான். இருவருக்கும் உள்ள அழகை பார்த்தால் அவர்களை பார்த்த கண்களை அங்கிருந்து விலக்க இயலாது. அவர்களுடன் ஒரு பெண்ணும் இருக்கிறாள். அந்த பெண்ணை பார்த்தால் காமதேவன் கூட மோகம் கொள்வான். அந்த இந்திராணி, அப்சரஸ், கந்தர்வ, கின்னர, நாக கன்னியரும் அவள் அழகுக்கு ஈடு இல்லை அண்ணா.
நிறுத்து சகோதரி, அவளுடைய அழகு குறிப்புகளையோ விளக்கங்களையோ விமர்சனங்களையோ சொல்ல தேவையில்லை. உன் மூக்கை அறுத்ததற்கு காரணம் என்ன, கதை என்ன, அதை சொல். ஒழிக்காமல் சொல். கரதூஷணன் அழிவதற்கு, உனக்கு இந்த நிலை நேருவதற்கு காரணங்கள் என்ன?
இதன் பின்னணியில் இருப்பதென்ன?
அதை சொல்லவே வந்தேன். ஒரு பேரழகியை பார்த்த நேரத்தில் என் உள்ளத்துக்குள் ஒரு நெகிழ்ச்சி. அந்த பொற்கொடி இருக்க வேண்டிய இடம் காட்டு பகுதியில் அல்ல, கனகமணிகள் பதித்த ராவணன் மாளிகையில். அப்படி ஒரு எண்ணத்தில் அந்த கோலமணி சுடரை கொடியிடை பாவியை கொண்டு வர நினைத்தேன். என் இயல்பான குணம் வேகப்படுத்த அவளை பிடிக்கச் சென்றேன். தம்பியும் அண்ணனும் குறுக்கே புகுந்து மூக்கை அறுத்து விரட்டினார்கள் அண்ணா. கோபத்தை அடக்கி அவர்களிடம் சொன்னேன், நான் ராவணன் தங்கை என்று. பரிகாசம் புரிந்தார்கள். போடி என்றார்கள். மூக்கை அறுத்து அண்ணனிடம் போய் சொல்லடி போ என்றார்கள். சிரித்தார்கள் சிரித்தார்கள், சீக்கிரம் போ என்று. திறமை, ஆண்மை, வீரம் இருந்தால் அவரையே வந்து எங்களை எதிர்க்க சொல். கேடு கெட்டவளை, பெண்ணை கெடுக்கும் மோசமான வேலையை செய்யாதே என்றார்கள்.
போதும், நிறுத்துவன் பேச்சை.
மன்னித்து விடும் அண்ணா. மானிடன் செய்த அவமானத்தில் திகைத்து நின்றேன். என் மூக்கை அவன் அறுத்து அரக்கர்களின் உணர்ச்சியை தட்டி பார்க்கிறான். ராவண கோபத்தை அறிய ஆட்சிக்கும் உனக்கும் இது கௌரவ பிரச்சனை. உடனே சென்று அந்த அழகியை கடத்தி வந்துவிடு. அந்த இரு மானிடர்களையும் என் எதிரிலே நிறுத்து. என்னை பழித்தவனின் மானத்தை கெடுத்து கொன்று விடுவேன். அப்போதுதான் என் மனதுக்கு அமைதி கிடைக்கும் அண்ணா.
நிறுத்து சூர்பனகை. அன்பு தங்கைக்கு நேர்ந்த அவமானத்திற்கு பதிலடி கொடுப்பது உன் அண்ணன் ராவணனின் கடமை. இதை நான் அலட்சியப்படுத்தினால் உலகம் சிரிக்கும். பிரகஸ்தா, இதுவரை நடக்காத நிகழ்வு ஒன்று நடந்திருப்பது விஷமத்தனமானது. நமது பயங்கர ஜனஸ்தானத்தை பாழாக்கி இருக்கிறார்கள். நம்மை சீண்டி பார்க்க இந்திரன், குபேரன், யமன், அனந்த சயன அனந்த விஷ்ணுவுக்கும் கூட சக்தி கிடையாது. சூரியன் சூடாக வீச மாட்டார், வருணன் அடைமழை பொழிய மாட்டார், வாயு புயலாக மாற மாட்டார். ஒரு சாதாரண மானிடன் யார், எங்கிருந்தான், எதற்கு செய்தான்?
மாமன்னா இலங்கேஸ்வரா, செய்தது கோசல நாட்டு அரசர் தசரதரின் மைந்தர்கள் ராமன், லட்சுமணன்.